ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த சாத்தானின் தந்திரங்கள் எபிசோட் 4வதுல உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கும் போது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்கிறார். இதுல ரெண்டு விதமான ப்ராஃபட்டிக்கல் வேர்டு இருக்குது. சாத்தானை பற்றியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் ப்ராஃபட்டிக்கலா ஆண்டவராகிய தேவன் ஏதேன் தோட்டத்துல சொன்ன வார்த்தை தான் இது. என்ன சொல்றாரு? உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். உன் வித்து என்றால் சாத்தான், ஸ்திரீயின் வித்து என்றால் அன்னை மரியாளுடைய வயிற்றில பிறக்க போகிற பரிசுத்தராய் பிறக்க போகிற இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, சாத்தானை உனக்கும் ஸ்திரீயின் வயிற்றில பிறக்க போகிற இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு பகையை உண்டாக்குவேன். ரெண்டு பேரும் ஒரு பகை இப்ப நடக்க போகுதான். என்ன நடக்க போகுது? யுத்தம். அதுல என்ன சேதம் உண்டாக போகிறது? அவர் உன் தலையை நசுக்குவார். ஃபர்ஸ்ட் சொல்றாரு, அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். இப்ப ரெண்டு பேருக்குமே ஒரு சேதம் உண்டாகிறது. பெரிய சேதம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா சாத்தானுக்கு. சாத்தானுடைய தலையை நசுக்குவாரா. இங்கு அதே வேளையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய குதிங்காலை பிசாசு நசுக்குவான் என்று ப்ராஃபட்டிக்கலா தீர்க்கதரிசனமா ஆண்டவர் சொல்லிட்டார். இது நடந்துச்சா அப்படின்னு நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது கிட்டத்தட்ட ஒரு 2 வயசுக்கு கீழே உள்ள எல்லா குழந்தைகளும் பெத்லகேமையும் பெத்லகேமை சுற்றிலும் இருக்கிற இடத்துல எல்லாம் கொல்லப்பட்டார். இயேசு பிறக்கும் பொழுதே அவருக்கு ஒரு சோதனை வந்துச்சு. அவரை கொல்றதுக்காக நிறைய குழந்தைங்க அவருக்கு பதிலாக இறந்து போனாங்க. அது மட்டுமல்ல, அவர் வளர்ந்து பெரியாளா வந்ததுக்கு அப்புறம் அவருடைய தகப்பனாரை அவர் இழந்து போகிறார். குடும்பத்துல வறுமையை சந்திக்கிறார். சந்திச்சது மட்டுமல்ல, தன்னுடைய 30வது வயசுல ஞானஸ்தானம் பெற்று ஆவியானவரால் பிசாசுக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார். வனாந்தரத்துக்கு பிசாசு கையில ஒப்பு கொடுக்கப்படுகிறார். 3 சோதனைகளால் இயேசு சோதிக்கப்படுகிறார். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிசாசு கையில ஒப்படைக்கப்பட்டாராம் சோதிப்பதற்காக. அது மட்டுமல்ல, அதுக்கப்புறம் தன்னுடைய ஊழியங்களை தொடங்குறாரு. தொடங்கும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார். எங்க போய் பிரசங்கம் பண்ணாலும் வந்து நின்று அவர்கிட்ட கேள்வி கேட்டு அவர் அவமானப்படுத்தி அவர்கிட்ட குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பாங்க. வேதபாரகர், பரிசேயர் போன்றவங்க எல்லாம் குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீ இதை எப்படி நீ பண்ற, நீ ஏன் சுகமாக்குற, நீ ஏன் சுஸ்தமாக்குற, நீ வந்து ஏன் வியாதிகளை போக்குற, நீ ஏன் பிசாசை துரத்துறன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஒவ்வொரு இடமும் அவரோடு கூட போராடி கொண்டே இருந்தார். அவருக்கு இது நிறைய இடங்கள்ல அவமானத்தை கொண்டு வந்துச்சு. ஆனாலும் அவர் கண்டுக்கல. அவர் தன்னுடைய ஊழியத்தை தைரியமா செஞ்சுட்டு தான் போனார். அது மட்டும் இல்ல, அவருடைய 12 சீசர்கள் மூலமாய் அவர் சில துரோகங்களை அனுபவித்தார். ஒருவன் என்ன பண்ணா, இயேசுவை தெரியாதுன்னு பிரதான சீசராய் இருந்த பேதுரு என்ன பண்ணிட்டார், தெரியாதுன்னு சொல்லிட்டார், மறுதளிச்சிட்டார். இன்னொரு சீசர் என்ன பண்ணா, இயேசுவை காட்டி கொடுத்துட்டான். 30 வெள்ளி காசுக்காக இயேசுவை என்ன பண்ணிட்டாங்கன்னா சிலுவையில் அறைவதற்காக அந்த நாட்டு அரசாங்கத்திட்டையும் பிரதான ஆசாரியட்டையும் காசு வாங்கிட்டு இயேசுவை ஒப்பு கொடுத்துட்டாங்க. அப்ப இயேசு வாழ்ந்த காலத்தை ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அவர் அனுபவிக்கல. பிறந்ததுல இருந்து துரத்தப்பட்டார், ஒவ்வொரு இடமா போனாங்க. ரெண்டாவது எல்லாராலும் நிந்திக்கப்பட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா சீசர்களே சிலர் துரோகிகளாக, குற்றம் சாட்டுகிறவர்களாக, காட்டி கொடுக்கிறவர்களாக மாறினார்கள். அப்புறம் சொந்தத்தில் வந்தார். பைபிள் சொல்லுது சொந்தத்தில் வந்தார், அவர் சொந்தங்களும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்ரவேல் தேசத்துல வர்றாரு, ஆனா யாருமே அவரை ஏத்துக்கல. அது மட்டுமல்ல, பிரதான ஆசாரியரும் பிலாத்து அப்புறம் ஏரோது எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுத்தார்கள். இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். அவர் ஜெபம் பண்ணினார். சிலுவையில போவதற்கு முன்பாக ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணும் போது பாத்தீங்கன்னா அந்த ரத்தம் எல்லாம் வேர்வை துளி வழியா வர்ற அளவுக்கு அவ்வளவு மனக்கசந்து அவர் பிரேயர் பண்ணார். அப்புறம் 600 சேவகர்களுக்கு மேலாக அவரை உருட்டு கட்டையாலும் ஆயுதங்களாலும் அடிச்சாங்க. பெரிய பெரிய சாட்டைகளால் அடிச்சாங்க. சாட்டைகள்ல எலும்பு துண்டுகள் ஓரத்துல இருக்குமா, அதை வச்சு அவர் அடிச்சாங்க. கிறிஸ்டினா என்கிற ஒரு பெரிய முள், நல்ல அந்த விரல் நீளத்துக்கு மேல இருக்கும், அந்த முள்ளுனால இயேசுடைய தலையில கிரீடத்தை செஞ்சு அது தேள் போல விஷம் உள்ள ஒரு முள்ளு, அதை தலையில வச்சு அழுத்துனாங்க. அவருடைய கண்கள் பாதிக்கப்பட்டது. 5000க்கு மேலான நிறைய தழும்புகள், காயங்கள் அவர் உடம்புல இருந்தது. அப்புறம் அவருக்கு தண்ணி குடிக்கல, அவரு கசப்பான காடியை கொடுத்தாங்க. இவ்வளவு பாடுபடுத்தினதுக்கு அப்புறம் 180 கிலோ சிலுவையை ஒரு மேடான பகுதியில இயேசு தூக்கி கொண்டு போனார். இவ்வளவு கஷ்டங்கள் பட்டார். அவரை பத்தி பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது, மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக, அதாவது ஆடுக்கு முடி வெட்டுவாங்க, முடி வெட்டுகிறவனுக்கு முன்பாக அமைதியா இருக்கிற ஆட்டை போல இயேசு இருந்தாராம். இவ்வளவும் சகிச்சாரு, மரண வேதனைகளை சகிச்சாரு, பாவிகளிடத்துல ஒப்பு கொடுக்கப்பட்டார். இதற்கு அப்புறம் அவர் கொல்லப்படுகிறார். 3 நாட்கள் அவர் பாதாளத்தில் இருக்கிறார். இவ்வளவு இன்சிடென்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன் நான் இவ்வளவு சொல்றேன்னா, பிறந்ததுல இருந்து அவர் சாகிற வர இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சார்ல, இதுதான் ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்ட இயேசுக்கான தீர்க்க தரிசனம், அல்லது இயேசு படப்போகிற பாடுகள்னு வச்சுக்கிறீங்களேன். நீ அவருடைய குதிங்காலை நசுக்குவாய்ன்னு சொன்னார்ல, அதான் இது. ஆண்டவர் சொல்ற, வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி. அப்ப இந்த பூமியில வாழ்கிற நாள்ல இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை பிசாசினால் நசுக்கப்பட்டது, அதாவது சோதனைக்குட்படுத்தப்பட்டார். எவ்வளவு துன்பப்படுத்தணுமோ பிசாசு தன்னுடைய யுக்திகள் எல்லாம் கையில எடுத்து ஏசப்பாவை அவ்வளவு அவன் துன்பப்படுத்தினான். இதுதான் நம்ம பிசாசு இயேசு கிறிஸ்து என்ன செய்ய போறாங்கிற தீர்க்க தரிசனம் அதுல இருக்குது. ஆனா அதே இதுல ஆண்டவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு அதுக்கு முன்னாடியே சொல்றாரு. அவர் ஸ்திரீனுடைய வித்து உன்னுடைய வித்தினுடைய தலையை நசுக்கும், அவர் உன் தலையை நசுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டார். இவ்வளவு பாடுபட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாதாளத்திலே 3 நாட்கள் இருந்து 3வது நாள் உயிரோடு கூட எழுந்தார். பிசாசுடைய பெரிய ஆயுதம் மரணம். மனுஷனை மரணத்திற்கு பின்பாக பாதாளத்தில் அடைச்சு வச்சு அவன் வந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாதபடி அவன் மேல ஒரு மரண ஆதிக்கத்தை செலுத்துறதுதான் பிசாசுனுடைய பெரிய கண்ட்ரோல், அவனுடைய பெரிய பவர், அவனுடைய அதிகாரம், வல்லமை எல்லாம் அதுதான். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செஞ்சது என்ன? நான் பூமியில இருக்கிறவரை நீ என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்துறியோ படுத்திக்க, அது என் குதிங்கால நசுக்கிறதுக்கு சமம். ஆனா நான் மரணத்தை 3 நாள் நான் மரணித்து நான் பாதாளத்திலிருந்து 3வது நாள் நான் உயிரோடு எந்திரிப்பேன் பாரு, அன்னைக்கு உன்னுடைய தலை நசுக்கப்படும் என்று சொல்லி மரணத்தின் மேல அதிகாரியாய் இருந்த பிசாசானவனுடைய அதிகாரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உரிந்து கொண்டார், எடுத்துக்கொண்டார். அந்த 3வது நாள் உயிர்த்திருந்தார் பாருங்க, அன்னைக்கு தான் அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சு, பிசாசுடைய தலை நசுக்கப்பட்டது. இதை கேட்கிற உங்கள்கிட்ட நான் சொல்ல வர்ற காரியம், பிசாசுடைய தந்திரங்களை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 4வது எபிசோட்ல நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, ஸ்திரீயின் வித்து என்று சொல்லும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும் அல்ல, இயேசு கிறிஸ்துவால் ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் தான். இந்த பூமியில நீங்களும் நானும் வாழ்ற வர உங்களுக்கு எனக்கு ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை பெருமைப்படுத்துவார், உன் பேரை பெருமைப்படுத்தி உன்னை உயர்த்துவார், பெருக பண்ணுவார் அப்படின்லாம் நிறைய ப்ராஃபஸி நம்மளை பத்தி இருந்தாலும் முக்கியமா ஒரு ப்ராஃபஸி நம்மளை பத்தி இருக்குது. நம்ம பூமியில வாழ்ற வர பிசாசு நம்மை நசுக்குவான். இதை கேட்டவுடனே என்னப்பா இது ஒரு ப்ராஃபஸி அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. ஸ்திரீயின் வித்து பிசாசால் நசுக்கப்பட வேண்டும். அதாவது நம்முடைய குதிங்கால் நசுக்கப்பட வேண்டும். அதுதான் பிசாசுக்கு கொடுத்த இந்த பூமியில கொடுத்த அதிகாரம். இயேசு கடந்து வந்த அதே பாதை தான் உங்களுக்கு எனக்கும். இயேசு பூமியில அதை அனுபவிச்சார், மரணத்துக்கு அப்புறம் ஒரு ஜெயம் எடுத்தார். நான் பூமியில வாழ்ற வர நமக்கும் பிசாசு சில சோதனைகளை கொண்டு வருவான். இயேசு கிறிஸ்துவ போல நிந்தனைகளை நம்ம சகிப்போம், சகிக்கணும், பாடுகளை சகிக்கணும், பிரச்சனைகளை சகிக்கணும், கண்ணீரின் பாதையில நடந்து வரணும், துரோகங்களை கடந்து வரணும், கஷ்டங்களை கடந்து வரணும், இவ்வளவு பயங்களை கடந்து வரணும். எல்லாத்தையும் எல்லாம் நம்ம மேல வரதான் செய்யும். குதிங்கால நசுக்கிறது போல நம்ம வாழ்க்கையில அது வரதான் செய்யும். நம்ம அதை ஜெயிக்கிறதுக்கு நம்முடைய ஆண்டவர் நமக்கு பலன் தருவார். பாருங்களேன், அவன் நம்ம காலை நசுக்கிறான், நசுக்கிட்டு போகட்டும். ஆனா நம்முடைய ஏசப்பா அவன் தலைவே நசுக்கிட்டாருங்கிறத நீங்க ஒரு நாளும் மறந்து போகவே கூடாது. வசனத்தை நான் உங்களுக்கு காமிக்க விரும்புறேன். நீங்க இதை தியானிச்சுக்கிட்டு, நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு நீங்க தியானிக்கலாம். 2 தீமோத்தேயு 3:12 அதாவது அதோடைய கருத்தை சொல்றேன். ஆண்டவருக்காக வாழ நினைக்கிற யாவரும் என்ன பண்ணுவாங்களா, துன்பப்படுவார். அது மாதிரி வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல என்ன போடப்பட்டிருக்குதுன்னா, இயேசுவை குறித்த சாட்சி உடையவர்களை அவர்களையும் அவருடைய சந்ததிகளையும் அழிக்கும்படிக்கு தாக்கும்படிக்கு சர்ப்பமானது மிகவும் கோபமுடையதாய் வருகிறது என்று சொல்லி அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதாவது கடைசி நாட்கள்ல வலு சர்ப்பம், பாம்பு, ஆதியாகமம் 3:15 எங்க வந்து வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆண்டவர் கனெக்ட் பண்றாரு பாருங்க. சர்ப்பமானது வலு சர்ப்பம் மிகவும் கோபம் கொண்டு ஸ்திரீயின் வித்தாகிய ஸ்திரீகள் பெற்ற பிள்ளையாகிய, அதாவது சபை பெற்ற பிள்ளையாகிய நம்ம உங்களை என்னையும் வசனத்தின்படி வாழ நினைக்கிற உங்களை என்னையும் மிகவும் கோபம் கொண்டு தாக்கும்படி யுத்தம் பண்ணும்படி நம்மோடு கூட வருமா. பைபிள் எவ்வளவு அழகா தீர்க்கமா எவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்குன்னு பாருங்க. அப்ப இன்னையிலிருந்து இன்னைக்கு நம்ம கத்துக்கிற விஷயம் அதுதான். ஏன் கஷ்டம், ஏன் கவலை, ஏன் கண்ணீர், ஏன்பா நான் இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நம்ம ஆண்டவர் பிள்ளைய ஏசப்பாவுக்கே அவர் குதிங்கால நசுக்கப்படணும்னு தேவன் எழுதி வச்சுட்டார். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகளா இருக்கிற நாமும் அதே பாதையில தான் போகணும். நம்ம பூமியில வாழ்ற வர பிசாசு நம்மளை நசுக்க தான் செய்வான். அது எது வரேன்னா உங்களுடைய மரணத்துக்கு வரதான். அதுல அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மரணத்தை ஜெயித்து தேவனோடு கூட சதா காலங்களில் வாழப்போகிறோம் என்ற சந்தோஷத்தோடு கூட வாழணும். அப்ப இங்க வாழ்ற நாட்கள்ல அடைய போகிற எல்லா போராட்டத்திலையும் ஆண்டவர் நம்மளை கைவிட்டுருவாரா? இல்ல. ஒவ்வொரு போராட்டமும் நம்மை மேற்கொள்வது போல வரும். குதிங்கால மிதிக்கிறது மாதிரி இருக்கதான் செய்யும். ஆனா ஒவ்வொரு போராட்டத்திலையும் ஆண்டவர் நிச்சயமா ஜெயம் எடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எனக்கும் நிச்சயமா ஜெயத்தை தருவார். அப்ப நான் படுகிற பாடுகள் எல்லாம் வேஸ்டா, பூமியில வாழ்றவரை நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நம்ம படுகிற ஒவ்வொரு கஷ்டங்களையும் பாடுகளையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்து அவர் வரும் பொழுது நாம் பாடுபட்ட நம்மை அவரோடு கூட ஆளுகை செய்யும்படி நம்மை உயர்த்த போகிறார். மேன்மையும் கனமும் மகிமையும் அவர் வரும் பொழுது அவரோடு கூட வரப்போகிறது. யாருக்கு வரப்போகிறது? இந்த பூமியில வாழ்ற நாட்கள்ல என் பிள்ளைங்க எனக்காக வாழ்ந்து பிசாசு படுத்துற எல்லா சோதனைகளையும் நின்று தாக்கு பிடிச்சு ஜெயம் எடுத்த பிள்ளைங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை பரலோக தேவன் கொண்டு வரப்போகிறார். நம்மை ஆசீர்வாதத்தால் நிரப்ப போகிறார். எனவே இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் இன்னைக்கு நீங்க ஒன்ன புரிஞ்சுக்கிறீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாம இந்த கஷ்டத்துக்கு பின்பாக ஒரு மேன்மை அடைய போகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். வெறுமையா வரப்போறதில்ல. அவனவன் செய்த கிரியைகளுக்கு தக்கதாய் பலனோடு கூட வரப்போகிறார். எனவே சந்தோஷமா இந்த பாடுகளை எதிர்கொள்வோம், கஷ்டங்களை எதிர்கொள்வோம். ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிறார். ஆமென்.